நான் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் விருப்பப்படுறாரு. ஆகவே நானும் இந்த பூமியில இப்படிதான் இருக்க போறேன் என்று சொல்லி நீங்களும் உங்கள் மனதிலே நிர்ணயம் பண்ண வேண்டும். அதான் ஆத்துமா வாழ்றது போல, புரியுதுங்களா? நான் இப்படிதான் கடவுள் சொல்லிட்டாருன்னா அவர் சொல்லிட்டாரு, அவர் என்ன அப்படி இல்லை, என் தேவன் சொல்லிட்டாரு, ஆகவே நானும் இப்படிதான் இருப்பேன் என்று முடிவு செய்ய வேண்டும், நிர்ணயம் பண்ண வேண்டும். இந்த நிர்ணயம் செய்வது முதல்ல எங்க ஆரம்பிக்கிறது என்றால் நம்முடைய மனதிலே, நம்முடைய ஆத்துமாவில், நம்முடைய சிந்தையில, நம்முடைய யோசனையில உண்டாகின்ற ஒரு செயல். அதுதான் பாருங்க, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மனதில் கொண்டு போய் நிப்பாட்ட வேண்டும். அதையே நம்முடைய வாழ்க்கையில திரும்ப திரும்ப நினைத்து கொண்டிருப்பது. திரும்ப சொல்ல, நிர்ணயம் என்பது என்னன்னா, நான் கேட்கிற இந்த வார்த்தையில எவ்வளவு நீங்க தேவனுடைய வார்த்தையை நினைத்து கொண்டிருந்தீர்கள்? எத்தனை நாள் நினைத்து கொண்டிருந்தீங்க? கிறிஸ்தவனுடைய மனநிலைமை ஒன்லி ஞாயிற்றுக்கிழமையாவே போயிருச்சு. ஒவ்வொரு நாளும் என் கர்த்தர் சொல்லிட்டாரே, நிச்சயம் செய்வார் செய்வார் சொல்லி மனதில் கொண்டு போய் அதை நிலைத்து வைக்க வேண்டும். அவருடைய வசனத்தை மனதில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.